திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை திருப்பூவணம் திருத்தாண்டகம். வடிவேறும் திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர் சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும். கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும். இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும். பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்கே. ஆணாகி பெண்ணாய வடிவும் தோன்றும் அடியவர்கட்கு ஆரமுதம் ஆகி தோன்றும். ஊனாகி ஊர் திரிவார் ஆகி தோன்றும் ஒற்றைவன் பிறை தோன்றும் பற்றார் தம்மேல். சேனாக வரைவில்லா எரித்தால் எரித்தல் தோன்றும் செத்தவர் தம் எலும்பினார் செறிய செய்த. பூணானும் அரைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்கே. கல்லாலின் நீழலில் கலந்து தோன்றும் கவின்மறையோர் நால்வர்க்கு நெறிகள் அன்று. சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழறவும் மான்மறியும் தோன்றும் தோன்றும். அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும் ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும். பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்க்கே. மலிந்த மழுவாலும் மானும் தோன்றும் பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும் நான் மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும். உடைமலிந்த கோவனமும் கீழும் தோன்றும் மூரல் வெண் சிறை மாலை உலாவி தோன்றும். உடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தெம் புனித நார்க்கே.
மயலாகும் தன்னடியார்க்கு அருளும் தோன்றும். மாசிலா புன்சடை மேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடுப்பிச்சை ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண்டுருண்ட நுஞ்சுண்டிருண்ட கண்டம் தோன்றும். இயல்பாக இடுப்பிச்சை ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண்டு இருண்ட தோன்றும் இருண்ட கண்டம் தோன்றும். கயல் பாய கடுங்கழுழி கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினோடு வானில் தோன்றும். புயல் பாய சடை விரித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்கே. பாராழி வட்டத்த பரவியிட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும். சீராழி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்திய மாநிறத்த சேவடிகள் தோன்றும். போராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர்பாவம் கெடுப்பித்தன்று. போராழி முன்னீந்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்கே. தன்னடியார் கருள் புரிந்த தகவும் தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னனைய நுண்ணிடைய பாகம் தோன்றும். வேழத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துண்ணிய செஞ்சடை மேலோ புனலும் பாம்பும் தூயமாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னனைய திருமேனி பொழிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்கே. செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியறவும் இளமதியும் பொலிந்து தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியரவு இளமதியம் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்கே.
ஆங்கணைந்த சண்டிக்கு அருளியன்று தன்முடி மேல் அலர் மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார் கருளி என்று பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும். கோங்கணைந்த கோவிலமும் மதமத்தமும் குழற்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கனை வேல் உருவழித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. இந்த பாட்டு சண்டிகேஸ்வரருக்கு சொல்லலாம். ஆங்கணைந்த சண்டி கருள் என்றுங்கிறத சண்டிகேஸ்வரர்கிட்ட இந்த இது சொ தழைத்தோராத்திங்கே சொல்கிற மாதிரி இதையும் சொல்லலாம். ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூன்முளைனன் மங்கை தன்னை மகிழ்ந்தொரு பால்வை துகந்த வடிவும் தோன்றும். நீருருவ கடலிலங்கை அரக்கர் கோணை நெரு நெறன அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. திருச்சிற்றம்பலம்.